என் முதல் நாயகன் நீ, வாழ்வின் காவலன் நீ, என் முதல் காதலும் நீ, எந்தன் தேடலும் நீ. வேர்வையில் புள்ளி வைத்து என்னை கோலம்.
நம்ம சிறகுகளே இந்த பைக்குங்க தானே இந்த உலகினிலே முதல் தேவையே. நான் முறுக்க முறுக்க என்னை பறக்க பறக்க விடுவாயோ, கதை பிளக்க பிளக்க என் கவலை மறக்க விடுவாயோ. கையை பிடிக்க கட்டி அணைக்க எனக்கென ஒரு பைக்கு போதும், நேரம் மறக்க தூரம் கணக்க என்னோட பைக்க போதும் போதும் போதும்.
மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா. தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் ஃபேமிலியா இப்போ ஆனதையா. மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்து புரிஞ்சுக்கிட்டா அவதான் பொண்டாட்டியோ.
இரும்பாய் இரும்பாய்
ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா
இரும்பாய் இரும்பாய்
கப்புங்கா எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே. கமலல பாஹை கிசா கமலல பாஹை கிசா கம்பா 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 ஏய் மரியாச்சி எக்கோ மரியாச்சி கிசாலே கிரிப்பாலே கிரிப்பாலே லோ. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே. தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ, ஒய்ஃபு கிட்ட பொய்யே சொல்லாதே.
இரும்பாய்.
தினமும் சண்டை கூட போட்டுக்கோ, சாரி கிரி கேட்டுக்கோ, சொந்தம் மட்டும் விட்டு தராதே. எல்லாரும் ஃப்ரெண்ட போல என்ஜாயா கண்ணாலம் தொடக்கந்தானே. ஏய் மரியாச்சி சக்கோ மரியாச்சி கிசாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ.
இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய்,
எக்கா கப்புங்கா எக்கா மரியாச்சி 8 மணியாச்சி கொஞ்சம் கிசாலே அலே அலே எக்கா மரியாச்சி எல்லாம் சரியாச்சி லவ்வ குத்தாலே அலே அலே.
இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய்,
எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா.
இருங்க பாய்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி, முழிச்சா ஒரு வாட்டி, கனவுல ஒன்ன நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி ஒரு வாட்டி, கட்ட முடி மிஸ்ஸப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
சீனா ஒரு வாட்டி, போனா ஒரு வாட்டி, கண்ணால சீக்கிரட்டா வானா ஒரு வாட்டி, பூவச்சா ஒரு வாட்டி, பொட்டிட்டா ஒரு வாட்டி, தங்க வைர நகை போட்டுட்டா ஒரு வாட்டி, சோம்பல் முறிச்சா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, சங்குடி கட்டுனா ஒரு வாட்டி ஒரு வாட்டி, தண்ணி கோணம் தூக்கி தழும்புனா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലികവാണന്റെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന തുണ്ടുകളോ.
வெங்காய பச்சடி கிளறி விரல் சுப்பையில வேர்வ முகத்தை முந்தானையால் தொடக்கும் நேரத்தில
ஆ உன் ஈர சட்டைய கொடியில் காய போடையில அந்த வாசனாசி பூரா என்ன மயக்கும் வலையில.
கூந்தல் முடி அள்ளி கொண்ட போடையில தலகணியோட நீ சண்டை போடையில சும்மா சும்மா நீ கொட்டவி அடிக்கையில வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ തെന്തെരിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ.
நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல
வா மொரட்டு விரல இடுப்பில் திருட்டு வேலை பகையில
நீ குழஞ்ச சாதம் பிசைஞ்சு வாயில் ஊட்டும் நேரத்துல
அந்த எச்சி வாயில எச்சி வச்சும் உச்சு கொட்டையில
சரிஞ்ச மரப்பணி சரி பண்ணும் பொழுதுல
ஒத்த நீ ஒரு கை நீட்டையில
கட்டுனவனுக்கு வெக்கத்தை கட்டையில
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
മല്ലിക വാണത്തെ അമ്പുകളോ കൺമുന തുമ്പുകളോ അമ്പിളി പൂനില നാമ്പുകളോ പുഞ്ചിരി തുമ്പികളോ മുല്ല മലർ മണി ചെണ്ടുകളോ നിൻമണി ചുണ്ടുകളോ തെന്തെരിഞ്ഞെത്തുന്ന വണ്ടുകളോ പൂങ്കിന കുണ്ടുകളോ.
எட்ரா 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 மாமா வந்துட்டான் எட்ரா. எட்ரா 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 மாமனார் வந்துட்டார் எட்ரா. சகல வந்துட்டார் எட்ரா, சம்மந்தி வந்துட்டார் எட்ரா, சித்தப்பு வந்துட்டார் எட்ரா, ஸ்நேகித வந்துட்டான் எட்ரா. தெரிஞ்ச அறிஞ்ச கூட்டம் எல்லாம் திரண்டு வருது எட்ரா. அவனை இவனை எடுத்ததையெல்லாம் ஆல்பம் பூரா ஒட்டு, ஆனா என்ன எடுத்த போட்டோ மட்டும் லாக்கர்ல வச்சு பூட்டு. ஏ பொசுக்குன்னு எனக்கு சிக்குன போட்டோ வெளியே போச்சுன்னா சப்பன அறிவன் ராஜா, சப்பன அறிவேண்டா, சப்பு சப்பு சப்பன அறிவேண்டா. சப்பன அறிவன் ராஜா, சப்பன வேண்டா, சப்ப சப்ப சப்பன வேண்டா. பக் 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 பக்கம் நின்னு போட்டோ எடுத்துக்கோ, எடுக்கிற சாக்கல மேல உரசுனா சப்பன அறை வேண்டா, சப்பன அறை வேண்டா. சரி தோல்ல கூட கை போட்டு எடுத்துக்கோ, தொடக்கூடாத இடத்துல தொட்டா சப்பன அறை வேண்டா, சப்பன அறை வேண்டா. சிங்கிள் போட்டோ தப்பில்ல, மிங்கிள் போட்டோ தப்பில்ல, ஒட்டி நின்னு குரூப்பா எடுத்தா ஒரு தப்பும் இல்ல. ஆனா பப்ளிக்ல என் போட்டோ வச்சு பச்சை பச்சை கமெண்ட் அடிச்சினா சப்பன அறை ராஜா, சப்பன அறை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அறை வேண்டா. சப்பன அறை ராஜா, சப்பன அறை வேண்டா, சப்ப சப்ப சப்பன அறை வேண்டா.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
ராமச்சந்திரன்.
சரி, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு.
ம்
சரியா?
ம் 64.
எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட? 64. இந்த 64வது பிறந்த நாளுக்கு யார் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பாங்க?
எல்லாரும்
எல்லாரும் அனுப்பியிருப்பாங்க. யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
இப்போ எல்லாரும் பேர பிள்ளைகள், மகன், மகள்.
ஓகே, அவங்களோட பேர்?
சுசந்தி,
சுசந்தி,
தியா,
தியா.
டினு, சாஜன், நிர்மலாதேவி.
ம்.
ஆனால் பேர் இருக்காங்க, பேர் ஞாபகம் இல்லை.
ஓகே, இதில் யார் பெரும்பாலும் அனுப்பியிருப்பாங்க?
ஆ
யாரா இருக்கலாம்?
யாரா? ருசாந்த.
ருசாந்தன். யார் அது?
மகன்.
மகன். எங்கே இருக்கார்?
பிரான்ஸில்.
பிரான்ஸில் இருக்கார். ஓகே, வேறு யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
சுவந்தி, நாகேந்திர ராஜா.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ம்
உங்களுக்காக பர்த்டேக்காக cake வந்திருக்குது, அதை வாங்கிக்கொள்ளுங்க.
ம் ம்
ஓகே, இன்னும் உங்களுக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்குது, அடுத்தடுத்து பார்ப்போம்.
ம்.
ஓகே, இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. என்ன வந்திருக்கலாம்? மிக்கி வச்சிருக்கிறதுக்குள்ள ஒன்று இருக்குது. என்ன வந்திருக்கும்?
உடைச்சாதான் தெரியும்.
உடைச்சாதான் தெரியும். உடைக்காம சொல்லணும்.
ஆ
உடைக்காம தான் சொல்லணும். என்னவா இருக்கலாம்?
மணிக்கூடு.
மணிக்கூடு வந்திருக்கும்.
ஆ
இல்லை, மணிக்கூடு வரல. வேறு என்ன வந்திருக்கும்?
மோதிரமா?
மோதிரம். அதை விட ஸ்பெஷலாக ஒன்று வந்திருக்கு.
ஆ
சரி, மிக்கிட்ட இருந்து வாங்குங்க.
ஆ ஆ
வாங்கி கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சரியா? ஓகே, மிக்கி கொடுங்க. ஓகே, இதுக்குள்ள என்னவா இருக்கலாம்? வெயிட்டாக இருக்கா?
வெயிட் இல்லை,
வெயிட் இல்லை. அப்போ என்னவா இருக்கும்?
தெரியல.
தெரியல. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஓ
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
காசு.
காசு எவ்வளோவா இருக்கலாம்? எண்ணாமல் சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஆ
எவ்வளோ வந்திருக்கும் அதுக்குள்ளே?
ஒரு 50,000.
50,000 வந்திருக்கும்.
ஆ
சரி, ஓப்பன் பண்ணி எடுங்க பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்ப்போம்.
50,000 20,000 50,000 வரும் போல். ஆ
50,000 வரும் போல் இருக்குது. சரி, உங்களுக்காக அதில் 50,000 ரூபா காசு வந்திருக்கு.
ஆ
சரியா?
ஆ
cake, 50,000 ரூபா காசு, இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது.
ஆ
அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகேயா? Chocolate பாக்ஸ் வந்திருக்குது. அதையும் வாங்கி வச்சுக்கொள்ளுங்க அப்படியே.
ஆ
சரி, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. ஒரு ஆள் அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்? இவ்வளோ கிஃப்ட்டும் யார் அனுப்பியிருப்பாங்க?
ஆ
யாராக இருக்கலாம்?
அது நாகேந்திர ராஜா தான் அனுப்பியிருக்கணும்.
சரி, அவராக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ அவர்கிட்ட முயற்சி தான் எல்லாம் இது.
எதனால் அவரை எதிர்பார்க்குறீங்க? எதனால் அவரை ஓகே, அதனால் அவராக இருக்கலாம்.
ஆ ஆ
அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ஆ
உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். ஓகே, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
ஆ
இது என்னவா இருக்கலாம்? கெஸ் பண்ணி தான் சொல்லணும். சரியா? நீங்கள் சொல்லும் வரைக்கும் மிக்கி தர மாட்டார்.
ஆ
சரி, என்ன வந்திருக்கும்?
அது பார்க்காம என்னென்று நான் சொல்கிறது.
மிக்கி கொடுங்க, அவர் கெஸ் பண்ணட்டுக்கும்.
அது கப்பு உண்டு.
சரி, உங்களுக்காக ஃபோட்டோ கப் ஒன்று வந்திருக்கு. வெளியில் எடுங்க பார்ப்போம்.
Cake, chocolate, 50,000 ரூபா காசு, ஃபோட்டோ மக்கன்னு சொல்லி கணக்கு வந்திருக்குது.
சரி.
இன்னும் கிஃப்ட்டுகள் இருக்குது. அடுத்தடுத்து அப்படியே பார்த்துருவோம். சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்? இதுக்கு என்னவா இருக்கும்?
இது உடுப்பாக இருக்கணும்.
உடுப்பா இருக்கணும். உடுப்பா ஷுவரா?
ஆ ஆ சரி.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். சரி, ஷர்ட்டும் சரமும் வந்திருக்குது.
ஷர்ட்டும் சரமும்.
சரி, உங்களுக்காக என்னோடய கிஃப்ட் இருக்குது. அதில் யாருன்னு சொல்லி க்ளூ இருக்கலாம். சரியா? அதுக்கு முதல் யாரெல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க?
எல்லாரும் அனுப்பியிருப்பாங்க, நான் யாருன்னு சொல்ல முடியாது.
சரி, அப்படி அனுப்பியிருந்தா யாரெல்லாம் அனுப்பியிருப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? உங்களோட பேர் எல்லாத்தின் பேரையும் சொல்லுங்கள் பாப்போம்.
சுமந்தி,
உண்டு.
பாபு,
Okay
Susanthan, Mahendra Raja, Nirmaladevi, Sushanthi,
okay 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 okay
Sajan, Vasi,
okay Vasi.
மற்ற பேர்கள் தான் எனக்கு.
சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? அதில் ஏதாவது க்ளூ கிடைக்கலாம். அடுத்த கிஃப்ட்டையும் அப்படியே பார்த்துருவோம்.
ஆ
ஓகே, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம் வந்திருக்கு. அதில் யாரெல்லாம் இருக்காங்க?
சரி, பிள்ளைகள் எல்லாம்.
பிள்ளைகள் எல்லாரும் இருக்காங்க அப்படியா?
ஆ ஆ எல்லாம் சேர்ந்தோம்.
இப்போ எல்லாரும் சேர்ந்து தான் அனுப்பியிருப்பாங்க அப்படியா? சரி, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்னொரு கிஃப்ட் ஒன்று ஸ்பெஷலாக வந்திருக்கு உங்களுக்காகவே.
ஆ
அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்ல மாட்டோம், ஆனால் அது யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்ல போகிறோம். சரியா?
சரி.
சரி, உங்களுக்காக யார் யார் என்னென்ன கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்காக வந்த அந்த லாஸ்ட் ஸ்பெஷல் கிஃப்ட் யார் அனுப்பியிருக்காங்கன்னா 2 பேர் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் யாருண்டா, சுவிஸ்லேருந்து சுகந்தி, ஃப்ரான்ஸ்லேருந்து பாபு. அது என்ன கிஃப்ட்டுன்னு நீங்கள் தான் கெஸ் பண்ணணும். ஓகே, மகனும் மகளும்.
மகன்.
அதோட உங்களுக்காக மருமகன் 50,000 ரூபா காசு அனுப்பியிருக்கார். அதோட உங்களோட பேரப்பிள்ளைகள் ரியா, தியா அவங்க 2 பேரும் அனுப்பியிருக்காங்க சேர்ந்து. அதோட உங்களுக்காக ட்ரெஸ் அனுப்பினது வந்து உங்களோட மகள் நிர்மலா. அதோட கப் அனுப்பினது வந்து அனு. அதோட மற்ற கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பினது, ஃபோட்டோ ஃப்ரேம் அனுப்பினது வந்து ருசாந்தி. இவ்வளோ பேரும் சேர்ந்து உங்களுக்காக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? இவ்வளோ பேருக்குமே என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
எல்லாம் நன்றி சொல்லுவேன்.
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
எல்லாம் பிடிச்சிருக்கு, எல்லாம் சந்தோஷமாக பிடிச்சிருக்கு.
சரி, உங்களுக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று ஸ்பெஷலாக வந்திருக்கு. என்ன கிஃப்டாக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
சரி, என்னவா இருக்கலாம்?
என்ன அது?
சரி, உங்களுக்காக வந்த அந்த லாஸ்ட் கிஃப்டையும் பார்த்துருவோமா?
பாத்ரூம்.
சரி, அதுக்கு முதல் நீங்கள் கண்ணை பொத்தணும். சரியா? கொஞ்ச நேரம்.
ம் ம்.
ஓகே, கண்ணை பொத்துங்க. மிக்கி கண்ணை பொத்தி விடுங்க. அந்த கிஃப்டை பார்க்க முதல் மிக்கி அப்படியே கூட்டிகிட்டு வாங்க. சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? சரி, 1 2 3 ஓப்பன் பண்ணுங்க. சரி, உங்களுக்காக புது மோட்டார் சைக்கிள் வந்திருக்கு. சரி, உங்களுக்காக ஸ்பெஷலாக இந்த 63வது பர்த்டேக்காக புது மோட்டார் பைக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பிடிச்சிருக்கா எல்லா கிஃப்ட்டும்?
எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஸ்பெஷலாக கிஃப்ட் வந்திருக்குது. ஓகே, இதை அனுப்பின உங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்பட்றீங்க?
என்ன சொல்கிறது, சந்தோஷமாக இருக்குது.
சரி, ஓகே. உங்களோட குடும்பம் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் Vavuniya Surprise Gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வாழ்நாள் வாழ்த்துக்கள்.
சரி, ஓகே. ஹாப்பி தானே நீங்கள்?
Happy happy.
Okay.